Hi hello குட்டீஸ், இது உங்கள் Little Hearts. நம்ம இன்னைக்கு பரதநாட்டியத்தோட அடிப்படை ஒற்றை கை முத்திரைகளை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கலைகளின் அரசி சரஸ்வதி, அவங்களுக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு நம்ம போய் பரதநாட்டியத்தை பார்க்கலாம். சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பவதும் மேஸ்வதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொடங்கலாம். ரெண்டு கையும் இப்படி வச்சுக்கிட்டு ஒற்றை கை முத்திரைகள்னு சொல்லணும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பதாகம், இதை இப்படி செய்யணும். திரிபதாகம், அர்த்த பதாகம், கத்தரி முகம், மயூரம், அத்தச்சந்திரன், அராளம், சுகதுண்டம், முஷ்டி, சிகரம், கபித்துவம், கடகாமுகம். மான் மாதிரி இருக்கும். முஷ்டி, சிகரம், கபித்துவம், கடகாமுகம். முஷ்டி, சிகரம், கபித்துவம், கடகாமுகம். இன்றைக்கி நம்ம 10 பார்ப்போம். ஓவர்லோடாக இருக்கும் குட்டீஸ்க்கெலாம். அடுத்த சேனலாக பார்க்கலாம். பாய் பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள் வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா. Thank you.